என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 14வது அதிகாரத்தில் 22வது வசனத்தில், தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, கிருபையும் சத்தியமும் உண்டு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஒவ்வொரு மனிதனை என்ன யோசிக்கிறான், என்ன சிந்திக்கிறான்றதை வெளியரங்கமாக நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடைபெறுகிற காரியங்களை கொண்டு அவர்கள் எப்படிப்பட்ட யோசனைகளை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் நிதானிக்க முடியும். கர்த்தருடைய ஆவியான இடத்தில் இரண்டு வகையான சிந்தை உடையவர்களை நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஒரு கூட்டம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தீமையையே யோசித்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவங்களுக்கு எப்படி கெடுதி செய்யலாம், எப்படி தீமையான காரியத்தை வருவிக்கலாம், தீமையான காரியத்தை குறித்தே யோசித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தவறுகிறார்கள் அல்லவோ என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் மற்றும் ஒரு கூட்டம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நன்மையை யோசிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கிறது? கிருபையும் சத்தியமும் உண்டு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன்னுடைய சிந்தை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தீமையையா அல்லது நன்மையையா? எதை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். தீதான காரியங்களை, தவறான காரியங்களையே யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தவறிப்போவீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் அதே சமயத்தில் நன்மையான காரியங்களினால் உங்கள் சிந்தை நிறைந்திருக்கும் என்று சொன்னால், உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட சிந்தை உடையவர்களாக நீங்கள் இருக்க ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் கிருபையும் நன்மையும் உங்கள் வாழ்க்கையில் பெருக ஆரம்பிக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உங்களுடைய சிந்தை சீர்படட்டும், ஆண்டவருடைய வார்த்தையினால் அது நிறைந்திருக்கட்டும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நன்மையையும் கிருபையையும் பெருகச் செய்வார். ஆண்டவராகி கிருபையும் சத்தியமும் உண்டு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார்.